அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சேந்தங்குடின்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, இது கிச்சனு. நல்ல ஒரு சிங்கிள் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. வீடும் ஓரளவு புது வீடாக இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு கிச்சனில் லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் இருக்குது. பக்கத்துலேயே சின்னதாக ஒரு பால்கனி இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அடுத்து இது ஒரு பெட்ரூமு, அட்டாச்சு டாய்லெட்டாகவே இருக்குது. மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. சிங்கிள் பெட்ரூமோடு தான் இப்போ நான் பார்க்குற அந்த வீடு அமைந்துள்ளது. இந்த பெட்ரூம்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெல்லாம் அமைந்துள்ளது. நிறைய பேர் சிங்கிள் ஃபேமிலிக்கு வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 4000லேருந்து 5000 ரூபாய்க்கு வாடகையில் அவங்களுக்கெல்லாம் இந்த வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இது இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹாலும் ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. வாடகை 5000மும் அட்வான்ஸ் 30,000 ரூபாயும் சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.